வேலூரில் மாபெரும் மது மற்றும் குட்கா கடத்தல் சிக்கியது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அருகே சோதனைச் சாவடியில் கர்நாடகாவில் இருந்து கடத்தி வரப்பட்ட 3 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மது பாட்டில்களும் குட்காவும் போலீசார் துரத்தி சென்று பறிமுதல் செய்தனர். இரு கார்களில் மது மற்றும் குட்கா கடத்தி சென்ற வெங்கட பிரசாத் மற்றும் உசேன் ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டனர். சிறப்பாக பணியாற்றிய பேரணாம்பட்டு காவல் ஆய்வாளர் பிரபு மற்றும் தலைமை காவலர் பிரபுவுக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மயில்வாகனம் நேரில் வந்து பரிசு வழங்கி பாராட்டு தெரிவித்தார். செய்தியாளர் முன்னா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VEDHANEWSTIMES சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.